Director cum actor Mysskin அவர்கள் இப்போது bad girl அப்படின்ற படத்தை பற்றி ஒரு விமர்சனம் வந்து கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக இந்த bad girl அப்படின்றது வந்து டைரக்டர் வர்ஷா பாரத்தோடைய டைரக்ஷனில், அஞ்சலி சிவராமனுடைய நடிப்பில், வெற்றிமாறனுடைய ப்ரொடக்ஷனில் வெளிவர இருக்கும் படம் தான். இந்த படத்தை பற்றி இப்போவே வந்து நிறைய விமர்சனங்கள் வெளிவந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது சம்மந்தமாக மிஷ்கின் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு படம் 100% நன்றாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டா அந்த படத்தில் எந்த ஒரு உண்மையுமே இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். இந்த படத்தை பற்றி எல்லாருமே மாறி மாறி கருத்துக்களை வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெண் அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட கேட்டோம், படம் எப்படி இருக்குது அப்படின்னு. அந்த பெண் வந்து இந்த படம் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுதான் இந்த படத்திற்கான வெற்றி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.